உலகெங்கும் வாழும் ஆன்மீக அருள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். ரிஷபராசி நேயர்களால் ஐப்பசி மாதத்தில் எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை எடுத்து செல்வாங்க, அவங்களுடைய கருத்துக்களுடைய ஏற்புக்கு ஏற்ப, அவங்களுடைய ஏற்றுக்கொள்வதற்கு ஏற்ப, அவங்க அனுபவத்தை உணரும் தக்க வகையில் இந்த கிரகங்கள் என்ன செய்ய போகிறது, இந்த புரட்டாசி மாதத்தை இவர்கள் எப்படி கடக்கப் போகிறார்கள், அவர்களுடைய கேள்விக்கு என்ன பதில் என்பது.
ஐயா ஒரு நிமிஷம், புரட்டாசி மாதம் சொல்லிட்டீங்க, ஐப்பசி மாதம்
ஆ ஐப்பசி வந்து சரி, அது பண்ணிடலாம்.
அப்படியே இருக்கும். ஃபர்ஸ்ட்லேருந்து போயிடுங்க, சொல்கிறேங்க. அப்புறம் அது ஐப்பசி வரணும், புரட்டாசி வந்துச்சு. ரெடி?
உலகெங்கும் வாழும் ஆன்மீக அருள் அன்பு நேயர்களே, ஐப்பசி மாதத்தின் அற்புதமான நிலையை ரிஷபராசி நேயர்கள் எவ்வாறு சந்திப்பார்கள், அவருடைய எண்ணத்திற்கு ஏற்ப இந்த மாதம் ஐப்பசி மாதம் சிறப்பினை தருமா, எப்படியெல்லாம் சிறப்பினை தரும், அதற்கு நாம் என்ன செய்தால் அதில் உள்ள முழு பலனை அடையலாம், அது இந்த கோச்சார பலன் எப்படி நமக்கு அமைச்சு தருது என்பதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கும் பொழுது, இந்த ரிஷபராசி நேயர்கள் எப்படின்னு கேட்டால் மிக அற்புதமான விஷயங்களை கலந்து ரொம்ப அற்புதமான உணர்வுகளோடு வாழுகின்ற இந்த தருணத்தில் இவர்களுக்கு வந்து பல கூட்டு அமைப்பின் மூலமாக நன்மைகள் பல இருக்குது, வந்து சேரும். ஆனால் அந்த கூட்டு அமைப்பில் வந்து சேருவதற்கு இவங்க துணிஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா இறங்குவாங்க. அப்படி துணிஞ்சு இறங்கும் பொழுது ஒரு சில கஷ்டங்களும் நஷ்டங்களும் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இறங்குவாங்க. ஏன்னு கேட்டால் செவ்வாய் ஏழில் இருக்குது. அதான் செவ்வாய் எதில் ஏழுலன்னா ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டில் இருக்குது, ரிஷப ராசிக்கு ஆறில் இருக்குது, குரு பார்வையின் மூலமாக இருக்குது. சனி ராசி அதிபதியை பார்க்கும்போது குருவானவர் அந்த வீட்டு அதிபதி அந்த ஏழாம் அதிபதியை பார்க்குறார். அப்படி இருக்கும்போது என்னுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கும், என்னோடய பார்ட்னர்ஷிப் எப்படி இருக்கும், என்னுடைய பொருளாதாரத்தை போட்டால் எப்படி நான் வளர்ச்சி அடைய முடியும், எனக்கு இந்த தங்கு தடைகள்லாம் இருந்ததெல்லாம் இப்போ தெளிவாக வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க ஐயா. அந்த நம்பிக்கையை மேலும் நல்ல விதமாக எளிமையாக எடுத்து போவதற்கான வழியை மட்டும் இந்த ஐப்பசி மாதத்தில் சொல்லுங்கள் ஆனால் ஒரு சிலர் கேட்டதற்கு படி நீங்கள் அற்புதமான இந்த நேரத்தை தெளிவாக எடுத்து செல்லலாம். ஏனென்றால் குரு பார்வையும் உங்களுக்கு துணையாக இருக்கிறது. அதில் உங்களுடைய எண்ணங்கள் மட்டும் பிறரோடு இணைஞ்சி வணங்கி போனால் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியாக இருந்தால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து நீங்கள் இறங்குனா உங்களை வெல்வது யாராலையும் முடியாது. ஏன்னு கேட்டால் அந்த வீட்டு அதிபதி இன்றைக்கி நீச்சத்தப்பை நோக்கி போகிறான். அப்படி நீச்சத்தப்பை நோக்கி போகும்போது அவன் அருகில் இருக்கிற ஒவ்வொரு கிரகங்களும் என்னென்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. அது எல்லா கிரகமும் உங்களை சப்போர்ட் பண்ணுது. ஆனால் உங்களுடைய மனோநிலை மட்டும் கீழ் நோக்கி போகுது. நீச்சம் என்பதை நீச்சத்தை நோக்கி போவதனால் ஆகையினால அதுவே ஆறாம் இடத்துக்கும் போகுது. அப்படி போகும்போது ரோண ரோகம் பிணி பீட தொல்லை தொந்தரவெல்லாம் உங்களுக்கு இருந்திருந்தால் அது நீங்கள் நினைத்தால் அதை வராத அளவுக்கு நிறுத்தலாம். ஒன்று, தன்னுடைய சுய கௌரவத்தை தானே புரிந்து கொண்டால் அது தானாக நிற்கும். உங்களுடைய குலதெய்வங்கள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு சரியான நிலையில் கொண்டு வர்ற அளவுக்கு தான் இருக்குது. இயற்கையே அப்படி இருக்குது. ஆனால் இயற்கையின் பாதிப்பு ஒன்று உண்டுங்க. உங்களோட பூர்வீக இடத்துல ஒரு பாதிப்பு வரப்போகுது. அதை நினச்சி நீங்கள் ரொம்ப வேதனைப்பட போகிறீங்க. காரணம் என்னான்னு கேட்டால் உங்களுடைய அந்த ஒரு எதிர்பாராத உண்மைகளை தேடி போய் அலைஞ்சி உங்களுடைய உண்மைகளை உணர்ந்து அதை நீங்கள் எடுத்து அதன்படி நடக்கலாம் என்று நினைக்கும் பொழுது அங்கு அந்த அதிபதி நீச்சம் போகிறதுனால திடீர்னு தனக்குத்தானே ஒரு அச்சத்தை ஏற்படுத்திவிடும். சனியின் பார்வை அது என்ன செய்யும்னாக்க மேலும் மென்மையாக்கி அது கொஞ்சம் தோய்வடைய செய்யும். இதை கண்டு நீங்கள் அச்சப்படக்கூடாது. உங்களுடைய எண்ணங்கள் எப்போ தோல்வி அடையுது, இல்லை உங்களால் முடியலன்னும் பொழுது உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை கொடுத்து அதன் மூலமாக கணக்கெடுத்து உங்களை தெல்ல தெளிவாக இயற்கையோடு இயற்கையாக நீங்கள் எப்படி வாழணுன்ற அந்த கால்குலேஷனை உங்கள் கையிலே கொடுத்து உங்களே பார்க்க வச்சுருவோம். நாங்கள் உணர வைப்போம். அப்படி தான் பல பேரை நாங்கள் செஞ்சு அவங்களுக்கு மன நிறைவை தந்து இன்று சிறப்பாக வாழ்வதற்கு அவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வை இந்த ஆன்மீக அருள் உங்களுக்கு வழிகாட்டி கொண்டு வருது. இந்த நேயர்கள் பொறுத்தவரையும் அற்புதமான மனிதர்கள். இதை பார்க்கும்போது அவங்களுக்கு தோணுவதை கமாண்டில் போடுறாங்க, மிக சிறப்பாக போடுறாங்க. ஐயா எது சொன்னாலும் எங்களுக்கு பளிச்சு பளிச்சுன்னு சொல்கிறீங்க, பளிச்சு பளிச்சுன்னு சொல்லுங்கள் இன்னும் அப்படி தான் கேட்குறாங்க. அதற்காக தான் நான் தெளிவாக நேரடியாக உங்களுடைய சூழலுக்கு நான் வந்துடுறேன். கிரகங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நல்ல ஃபோக்கஸில் இருக்குது. அதுக்கு விளக்கம் தருவதை விட நீங்கள் எப்படி இந்த சமூகத்தில் வாழ வேண்டும், உங்கள் குடும்ப சூழல் ஏற்படுகின்ற உங்கள் மூதாதையர்களுடைய அந்த கணக்கு வழக்குகளை பார்க்கின்ற வித்தையை நீங்களே கற்றுக்கொண்டால் இன்னும் எளிமையாக வாழ்க்கை என்பது இதுதான், இதில் தான் நம்ம போராடணும், இல்லை இதில் தான் நம்ம நீந்தணும், இதில் தான் நம்ம வாழணும். இந்த ஒரு உண்மையான தத்துவத்தை நீங்கள் தெளிவாக எடுத்துக்கொள்ள முடியும். ஏனென்றால் பொருள் ராசியில் பிறந்த நீங்கள் பொருள் மீட்டுவதில் ஒரு அற்புதமான வித்தை தெரிந்தவர்கள். அந்த மகாலட்சுமி யோகமே இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு தான் இருக்கும். சில பேருக்கு பாருங்கள், முதுகில் மச்சம் இருக்கும் பாருங்கள். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, யாருக்கு முதுகுலையோ இடுப்புலையோ மச்சம் இருக்குது என்றால் அதில் பல சூட்சம கணக்குகள் இருக்குது. அது பிறந்த ஜாதகத்தை பொறுத்தது. அவர்களும் இந்த காதுகளில் இருக்கிற மச்சங்களும் அதோ பிடரியில் இருக்கிற மச்சத்தையும் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசி நேயர்களாக இந்த ஐப்பசி மாதத்தில் பவனி வருவார்கள். இவருடைய வாழ்க்கையை இன்னும் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு மேலும் மேலும் உங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.